திலீபன் அவர்களுடைய முப்பத்து எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் எட்டாம் நாள் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. தியாக தீபம் திலீபன் இந்திய வெள்ளாதிக்கத்திடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து தமிழ் தேசத்து மக்களினுடைய விடிவிற்காக தன்னை ஆகுதியாக்கிய முப்பத்து எட்டாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு ஆரம்பமாகின்றது. தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்திலே உண்ணா நோன்பிருந்து அகிம்சை வழியிலே காந்திய தேசத்திற்கே அகிம்சையை போதித்த தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்விலே ஈகை சுடரினை மாவீரர் பொதிகை தேவன், மாவீரர் ஜெயம் ஆகியோரின் தாயாரும் நாட்டுப்பற்றாளர் சிவஞான ஸ்கந்தமூர்த்தி அவர்களுடைய துணைவியாருமான காந்திமதி அவர்கள் ஈகை சுடர் ஏற்றுவார்.
தம்பி தம்பி குடிக்கிட்ட.
தொடர்ந்து தமிழ் தேசத்தினுடைய விடிவிற்காக உண்ணா நோன்பிருந்து தன்னை உருக்கி ஆகுதியாக்கிய தியாகதீபம் திலீபன் அவர்களையும் தமிழ் தேசத்தினுடைய விடிவிற்காக தங்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களுக்கும் இன அழிப்பின்பால் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசத்து உறவுகளுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய